இந்த கதையிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக English கற்றுக்கலாம். ஓகேயா? ஃபஸ்ட்டு நம்ம கதையோட டைட்டில் கொடுக்கணும், அதாவது தலைப்பு கொடுக்கணும். அதை இந்த வீடியோவோட எண்டிங்கில் கொடுத்துடலாம். மாரல் ஆஃப் the ஸ்டோரியும் வீடியோவோட எண்டிங்லேயே கொடுத்துடலாம். இதில் நம்ம தமிழ்லையும் பார்க்கலாம் கதையை, இங்கிலீஷ்லேயும் பார்க்கலாம், லைன் பை லைனாகவும் பார்க்கலாம். ஒரு நாள் ரெண்டு பேர் காட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ வழியில் என்ன வந்துச்சாம்? கரடி வந்துச்சாம். உடனே கரடி வந்தோடனே பயம் வந்துடும்ல. ஸோ ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க? அடிச்சு புரண்டு பயத்தில் ஓடுறாங்க. அதில் ஒரு நண்பர் என்ன பண்ணான், ஒரு ஃப்ரெண்ட் வந்து மரத்தில் வேகமாக ஏறிட்டான். அப்போ இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணியிருப்பான்? கரடி என்ன பண்ணியிருக்கும்? கரடியிலேருந்து ரெண்டு பேரும் எப்படி தப்பிச்சாங்க? இந்த கதையிலேருந்து என்ன மாரல் தெரிய வருதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த தமிழ் சென்டென்ஸை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு நாள் இரண்டு நண்பர்கள் காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? ஒரு நாள்னா ஒன் டே. இரண்டு நண்பர்கள் தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ இரண்டு நண்பர்கள்னா டூ ஃப்ரெண்ட்ஸ். நடந்து போயிட்டு இருக்கிறது ஆக்ஷனை தான் போடுவோம் நெக்ஸ்ட்டு. ஸோ சென்று கொண்டிருந்தார்கள்னா வேர் வாக்கிங், நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். காட்டின் வழியாக அப்படின்னா த்ரூ அ ஃபாரஸ்ட். ஃபாரஸ்ட்னா காடு, த்ரூனா வழியாக. ஒரு நாள் இரண்டு நண்பர்கள் காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர் அப்படின்னா one day two friends were walking through a forest. திடீர்னு அவங்க வழியில் ஒரு கரடி தோன்றியது, அதாவது கரடி வந்துச்சு. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? திடீரென்றுனா சடன்லி. எதை தோன்றியது? கரடி தானே. ஒரு கரடி தோன்றியது அப்படின்னா எ பேர் அப்பியர்டு. எங்கே? அவங்க போகிற வழியில். So on their way. On their வேனா அவர்கள் வழியில். Suddenly a bear appeared on their way. ஒரு நண்பர் பயத்தில் வேகமாக மரத்தில் ஏறினார். ஒரு நண்பர்னா ஒன் ஃப்ரெண்ட். என்ன பண்ணார்? வேகமாக மரத்தில் ஏறினார். ஸோ மரத்தில் ஏறுறதுனா கிளைம்டு எ ட்ரீ. வேகமாக அப்படின்னா குயிக்லி. விரைவாக, வேகமாக அப்படிங்கிறதுக்கு குயிக்லி. பயத்தில் அப்படிங்கிறது out of fear. One friend quickly climbed a tree out of fear. மற்றவர் ஏற முடியாமல் இறந்தது போல் தரையில் படுத்துக்கொண்டார். மற்றவர்னா the other. ஏற முடியாமல்னா அனேபிள் டு கிளைம்ப். கிளைம்ப்னா ஏறுறது, முடியாமல் இருக்கிறதுனா அனேபிள் போடுவோம். Unable to climb. படுத்து கொண்டார், லே டவுன். எங்கே? தரையில். So on the ground. Lay down on the கிரவுண்ட்னா தரையில் படுத்து கொண்டார். இறந்தது போல் அப்படின்னா pretending to be dead. The other, unable to climb, lay down on the ground pretending to be dead.
கரடி அருகில் வந்து மோப்பம் பிடித்து விட்டு சென்றது. அதாவது கரடி பக்கத்தில் வந்து மோந்து பார்க்குதான். அந்த கீழே படுத்து கிடக்கான்ல அந்த ஃப்ரெண்டை பார்த்து அப்படியே மூக்கை வச்சு மோந்து பார்க்குது, ஏன் படுத்திருக்கான் அப்படின்னு. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? கரடி அருகில் வந்துன்னு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்தது, அதை எப்படி மேக் பண்ணணும்? கரடி வந்தது அப்படின்னா த பேர் கேம். எங்கே? பக்கத்தில் தானே, அருகில், அதான் close. The bear came close. வந்துட்டு என்ன பண்ணுச்சு? மோப்பம் பார்த்துச்சு. யாரை? அந்த ஃப்ரெண்டை. ஸோ ஸ்னிஃப்டு ஹிம். ஸ்னிஃப்டுனா மோந்து பார்க்குறது, அவனை தானே, அதான் ஸ்னிஃப்டு ஹிம். மோந்து பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுச்சுல்ல, அந்த இடத்த விட்டு போயிடுச்சு அப்படின்னா லெஃப்ட்டு போடணும். தென்னா பிறகு, அண்ட் then லெஃப்ட்னா பிறகு போயிற்று. இதில் எதுக்கு ஆண்டு போடுறோம்? இதில் எத்தனை 3 சென்டென்ஸை நம்ம ஒன் லைனாக மேக் பண்ணுறோம், அதனால தான் ஆண்ட் போடுறோம். அந்த கரடி வருது, மோந்து பார்க்குது, அதுக்கப்புறம் போகுது. So come close, sniffed him and then left அப்படி போடுறோம். அவர் உயிரற்றவர் அப்படின்னு நினச்சி அது விலகி சென்றது. திங்கிங், நினைக்கிறதுனா திங்கிங். லைஃப்லெஸ், உயிர் இல்லை, அவர் உயிரற்றவனா he was lifeless அப்படின்னு அது நடந்து அப்படியே போச்சு. It walked away. Thinking he was lifeless, it walked away. கரடி சென்ற பிறகு மரத்திலிருந்து நண்பர் கீழே இறங்கினார். கரடி சென்ற பிறகுனா after the bear left. The bear left போனதுக்கு பிறகு, ஆஃப்டர்னா பிறகு. நண்பர் கீழே இறங்கினார். நண்பர்னா the friend. மரத்துலேருந்து தானே கீழே இறங்கினார். ஸோ அதை கிளைம் டவுன்னா கீழே இறங்கினார். ஃப்ரம் the tree, மரத்திலிருந்து. After the bear left, the friend climb down from the tree. அவன் கேட்குறான், உன் காதில் கரடி என்ன கிசுகிசுத்தது? அதாவது என்ன அப்படியே மோந்து பார்த்துச்சுல்ல, அதை அப்படி நினச்சி அவன் கேட்குறான். அவன் கேட்டான்னா he asked. கரடி என்ன கிசுகிசுத்தது அப்படின்னா what did the bear whisper. உன் காதுலனா இன் your year. Asked, அவன் கேட்டான். What did the bear whisper in your ear. இன்னொரு ஃப்ரெண்டு மெதுவாக பதிலளிக்கானா. The other friend slowly replied. மெதுவாகனா slowly, திரும்ப பதிலளிக்கிறதுக்கு ரிப்ளைடு. உண்மையான நண்பன் உன்னை ஆபத்தில் கைவிட மாட்டான். உண்மையான நண்பன்னா எ ட்ரூ ஃப்ரெண்டு. கைவிட மாட்டான்னா will never abandon you, உன்னை. ஆபத்தில்னா in danger. A true friend will never abandon you in danger.
இந்த ஸ்டோரியோட மாரல் என்னது? உண்மையான நண்பன் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பார்கள். True friends always stand by each other. Each அதர்னா ஒருவருக்கொருவர், ஆல்வேஸ்னால் எப்பொழுதும். உண்மையான ஃப்ரெண்டுனா என்னது? நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது கூடயே நிற்கணும், அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. இந்த ஸ்டோரியில் ஒரு ஃப்ரெண்டு தன்னதை மட்டும்தான் காப்பாற்றிக்கணும்னு அவன் மரத்து மேலே ஏறினான். இன்னொரு ஃப்ரெண்டை காப்பாற்றிக்கணும்னு அவன் நினைக்கல. அப்படி நினைக்கக்கூடாது. இந்த கதையோட தலைப்பு என்னது? போலியான நண்பன். டைட்டில் என்னது? The fake friend.